எப்படி கிஃப்ட் நல்லா இருக்கா?
எனக்கா?
ஆ
ஏ இருங்கப்பா.
ஹாய் my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் எப்படியும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். அது வந்து எது அவளால் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா வந்து என்னோடய குட்டிமா வந்து கன்சீவாக இருக்கும்போது நான் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். என்ன ப்ராமிஸ் அப்படின்னா, குட்டிமா நீ உனக்கு பெண் குழந்தை பெற்று கொடுத்தா ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன், பையனை பெற்று கொடுத்தா இன்னொரு கிஃப்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெட் கட்டியிருந்தேன். அதே மாதிரியே எனக்கு பையன்தான் பிறந்திருக்கான். அந்த பையன் பிறந்ததுனால நான் வந்து பெரிய கிஃப்டாக வந்து அவட்ட சொல்லிட்டேன். அதை வந்து எடுத்து கொடுக்கணும். அவளும் இன்னும் கேட்கவே இல்லை, அவளும் இன்னும் கேட்கல. சரி நம்ம அவளுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸை எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற பிளான்னால மட்டும்தான் இதை எடுத்தேன். என்னன்னு என்னன்னு கேட்கீங்களா? வச்சா அதை கொடு. இந்த இருக்குல்ல, இதில் தான் இருக்குது. ஒரு ஒரு மூணு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் இருக்குது. என்னென்னு அப்படின்னு நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறக்குள்ள நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறக்குள்ளேயும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க பார்ப்போம். எதிர்பார்க்கவே இல்லை. அந்த இந்த கிஃப்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் என் குட்டிமா என்னென்ன ரியாக்ஷன் பண்ண போகிறா, என்னென்ன இது பண்ண போகிறா அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. என்னால் இதெல்லாம் முடியுமான்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து அவளுக்காண்டி பண்ணியே ஆகணும் அப்படின்னால முடி. ஆனால் ஆனால் சத்தியமாக அவள் மறந்துருப்பான். இந்த மாதிரி சத்தியம் பண்ண சத்தியம் பண்ண ஞாபகம் வச்சிருப்பா. ஆனால் வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுக்க போகிறானா அப்படிங்கிறத வந்து சத்தியமாக எதிர்பார்த்துருக்க மாட்டா. எதிர்பாராத கிஃப்டாக தான் இருக்கும். மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கும். அவள் வந்து வாழ்க்கையில யாராலும் கொடுக்க முடியாத கிஃப்டாக இருக்கும். ரொம்ப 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 எனக்கும் ஹாப்பியாக இருக்குது. அந்த கிஃப்ட்டை கொடுக்க போகிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த கிஃப்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவள் என்னென்ன ரியாக்ஷன் பண்ணுறா கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அவள் உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடுவா ரொம்ப. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃபன் மூமெண்ட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் லைட்டாக ஃபன் மூமெண்ட் ஃபன்னாக கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த ரியலாக கொடுக்கலாம். ஃபஸ்ட் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு அவட்ட சொல்கிறேன். அவட அவளுக்கு கண்ணை பூத்திட்டு அவளுக்கு அதை நான் கிஃப்ட்டாகவும் பே பண்ணிட்டேன். அதுக்கு அவளுக்கு கிஃப்ட் அதை எடுமுச்சான். அதை வந்து இப்போவும் நீ கண்டுபிடிக்க, இப்போ நான் காட்டுற இதையும் கண்டுபிடிக்கலாம் பார்ப்போம். அதை நீ திறந்து திற அது திறந்து நான் வந்து கிஃப்ட்டாகவும் ரெடி பண்ணிட்டேன். மேக்ஸிமம் நிறைய பேர் ஜெக்ஸ் பண்ணியிருக்கலாம் என்ன அப்படின்னு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு. மாப்பிள்ள அந்த அது மட்டும் எடு. ஒரே நிமிஷம் இருங்க, நான் காட்டுறேன். இதை மட்டும் இதை மட்டும் கொடு. இந்தா பார்த்தீங்களா, இன்னும் நான் பேரும் எழுதலை. இதைத்தான் நான் வந்து கொடுக்க போகிறேன் என்னுடைய குட்டிமாக்கு. என்னோட எனக்கு என்னுடைய வாரிஸ் என்னுடைய பையனை கொடுத்ததுனால ஒரு சின்ன சிற் சின்ன சர்ப்ரைஸ் தான். ஆனால் வந்து மிகப்பெரிய சர்ப்ரைஸ். எனக்கும் பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும், அவளுக்கும் பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும், ஏன் உங்களுக்கும் பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். நீங்களும் என்னென்ன எது நீங்கள் நிறைய பேர் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து நான் ஒன்று ரெண்டு பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் நான் நேரிலே போய் கொடுக்க போகிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து என்னுடைய குட்டிமாக்கிட்ட வந்து நான் வந்து இப்போ ஏதாவது சர்ப்ரைஸாக நான் கொடுக்க போகிறேன். அவள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா தூங்கிட்டு இருக்கா, சரியான தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்கா. நான் வந்து அதுக்கு முன்னாடி நான் வந்து கேமராலாம் செட் பண்ணிட்டேன், உள்ளே வந்து கேமரா செட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் இதை கொடுத்தேன். அதுக்கு வந்து அவள் என்னென்ன ரியாக்ஷன் பண்ணுறா, திறந்ததுக்கப்புறம் என்ன இருக்குது, மெயினாக என்ன இருக்குன்னு பார்க்க போகிறாங்க. வாங்க அப்படியே அப்படியே லைன்லேயே போகலாம். ஃபஸ்ட் அப்படியே பேக் பேக் கேமரா போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னுடைய குட்டிமாட்ட கொடுப்போம். வாங்க அப்படியே லைன்லேயே பாருங்களேன். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டிமா சரியான தூக்கம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பையன் வந்து எங்கள் அம்மா வச்சுருக்காங்க கீழே. இப்போ வந்து அவளை எழுப்பி வேறு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பின்னாடி வச்சுக்கலாம் அவளுக்கு தெரியாமல். குட்டிமா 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 இங்கே பாரு, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா?
ஏ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்,
ஒண்ணு
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் டே. ஏ உண்மைக்கு நான் ப்ராங்க் பண்ணுறேன் நினைக்கிறேன். உனக்கு உண்மைக்கு உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குது. ஏ உண்மைக்குண்டி
ஒண்ணு தூங்கும் போது உனக்கு இப்படிலாம் பண்ணுவாங்களோ?
சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வேணும் வேண்டாமா?
வேணாம்.
சரி எந்திரி அப்படின்னா எந்திரி எந்திரிம்மா. நல்லா தூங்கும்போது பேய் மாதிரி இருக்கியம்மா. ஆ
சும்மா அப்படிங்கிறாரு. ஏரியாவும் எடுத்துக்கு ரெண்டுலாம் பண்ணிடு.
ஏ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். அந்த சர்ப்ரைஸை பார்த்த வச்சுக்க நீனே அலறிடுவேன். மிகப்பெரிய கிஃப்ட்டு. ஆ ஏ உண்மைக்கு மிகப்பெரிய கிஃப்ட்டுடி. என்ன கொண்டெல்லாம் போடுற வீடு எடுக்கணும்னு? ஓ நீ வீட்டில் அழகா தின்னு கொண்ட போடுறியோ? வேற என்ன என்னடா கிஃப்ட் எங்க கிஃப்ட் எங்க கிஃப்ட் எங்க? கையில் கிஃப்ட் இல்லை நினைக்கியா?
ஒண்ணுமே இல்ல.
அடி பின்னாடி பாரு. எப்படி
ஆமா இருக்கு. இவ்வளவு எடுத்து வச்சிருக்கான்.
சரி உட்காந்து உட்காந்து பிரிக்கலாம், உட்காந்து பிரிக்கலாம், தாராளமாக உட்காந்து பிரிக்கலாம். ஆ எப்படி கிஃப்ட் நல்லா இருக்கா?
எனக்கா?
ஆ நீ நல் நீ பிரிச்சதுக்கு அப்புறம் தெரியும் அதில் என்ன கிஃப்ட்டும் இருக்கும் அப்படின்னு.
விட்டுவா?
நீ எதிர்பார்க்காத கிஃப்ட்டு பயங்கரமா இருக்கும்.
சரி சரி, இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் தூக்கிட்டே எரிஞ்சிடும்.
கிஃப்ட்டு பயங்கரமா இருக்கும். நீ வேணா குளி.
நான் வந்து வச்சுக்கோ, சரியா?
சரிம்மா ரைட்டுமா.
ஆ
மிகப்பெரிய கிஃப்ட்டு, யாருமே கொடுக்க முடியாத கிஃப்ட்டு.
ஓவரா.
ஃபர்ஸ்ட் டைம் உண்மைக்கு தாண்டி. சரி பிரிச்சு பாரு,
ஆனா ஒண்ணு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோயேன், சப்ப மூக்கி மூக்கு பறந்துடும்ல.
உண்மைக்கு இருக்கும். அங்கே அப்படியே சாஞ்சிக்கோ, சாஞ்சிட்டு பிரி.
சரி, என்னோட புருஷன்ல இருந்து பிடிக்க தேவையா?
ஆமா
எனக்கு இன்னும் தூ
பெரிய பாப்போம்.
எதுவும் இல்லைன்னா
என்னம்மா எதுவும் அதெல்லாம் இருக்கும், அது எப்படி இல்லாம எப்படி இருக்கும் சொல்லு.
எதுவும் இல்லைன்னா
மிகப்பெரிய கிஃப்ட், நீ எதிர்பார்க்காத கிஃப்ட். நீ போய் பார்த்தோன்னா ஷாக் ஆயிருவ.
ஒண்ணு இல்லாம இருக்க போது நான் ஷாக் ஆகி போறேன்.
ஏ உன் ஏ லூசாடு நீனு.
கரெக்டா பண்றேன்.
அது எப்படி இவ்வளோ பேக் பண்ணி கொண்டு வந்திருப்பேன்? உனக்கே தெரியக்கூடாது, உனக்கே சர்ப்ரைஸாக இருக்கணுங்காண்டி மட்டும்தான் இப்படி பண்ணேன்.
அதான் டவுட்டா இருக்கு.
நீயே அலறணும் பயங்கரமா பார்த்து.
அதான் டவுட். அதுக்கு ஏன் இத்தனை இது ஒட்டி கொண்டு வந்திருக்க.
அது ஒட்டினாதானே நீ பிரிப்பே, இல்லைன்னா முதலே சர்ப்ரைஸ் கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னா. பார்த்து பார்த்து பொறுமையா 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 இது என்னவா இருக்கும் நீ நினைக்க?
இவ்வளவு பெருசா இருக்கு. எனக்கு என்னமோ நீ வந்து வீடியோலாம் எடுக்கிறத பார்த்தா சத்தியமா பிராங்க் பண்றதுக்கு தான் ஏதாட்டி வச்சிருப்பேன்னு நல்லாவே தெரியுது.
ஏ நான் மிகப்பெரிய கிஃப்ட்டுன்ட்டுனேன், நீ அப்படி நம்ப முடிக்கியம்மா. நீ வந்து அந்த கேட்ட கிஃப்ட் கேட்ட கிஃப்ட் கிடையாது. நான் உன்னோட சொன்ன கிஃப்ட் என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் இங்க பாரு என்னவா இருக்கும். நான் வந்து உன்கிட்ட வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ண கிஃப்ட்.
ஆஹ் எனக்கு ஞாபகம் இல்லமே.
நான் வந்து நீ வந்து கன்சீவா இருக்கும்போது நான் உனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ண அந்த கிஃப்ட், இந்த கிஃப்ட் நான் உனக்கு வாங்கி தருவோமா அப்படின்னு. இவ்வளவுக்குள்ள நான் உனக்கு குழு கொடுத்துட்டேன், உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
அது யாராவது இப்படி தூக்கத்துல இருந்து கொஸ்டின் கேட்டா யாராவது சொல்லுவாங்களா?
சொல்லு பார்ப்போம், லைட்டா யோசிச்சு பாரு. நான் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன்.
ஏன்னா எனக்கு டப்பாலாம் பார்த்தா எனக்கு என்னமோ ஒண்ணுமே இல்லாத மாதிரிதான் இருக்கு. மிச்சபடி சரி கோல்டன் பட்டன்னாலும் முதல்ல இப்படிதான் கொடுத்தாரு சில்வர் பட்டன், அது கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. அப்ப எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. கோல்டன் பட்டன் இப்படி கூட இருக்கும் போது அதனால இது கிடையாது.
சரி இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து உனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன், உன்கிட்ட ஓப்பனாவே சொல்லிட்டேன்.
ஆஹ்
அதுவும் இல்லாம நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த கிஃப்ட் உனக்கு வாங்கி தருவோமான்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் அதுல என்னவா இருக்கும்னு நினைக்க
எனக்கு சத்தியமா கெஸ் பண்ணவே முடியல. இப்படி கூட டப்பா கொடுத்தது என்ன இருக்கு என்ன இருக்கு எனக்கு என்ன தெரியும். வேற கொண்ட கூட வந்து
சொல்லு. நான் வேணா உன்கிட்ட சொல்லியிருக்கேன், உன்கிட்ட வந்து நான் ப்ராமிஸும் பண்ணியிருக்கேன்.
ம்
என்னவா இருக்கும்னு நினைக்க? ஆ
ஏதாட்டி கோல்டு ஏதாட்டி வாங்கிட்டு வந்திருப்ப.
கோல்டா இருக்கும்னு நினைக்கியா?
ம்
சரி அது ஒண்ணு. சரி கோல்டாவே இருந்தாலும் உனக்கு வந்து மிகப்பெரிய கிஃப்ட் லைஃப்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம்
மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும். இந்த கிஃப்ட்டை பார்த்தோன்னா நீயே ஆச்சரியப்படுவ, நம்ம பார்க்குற ஃபேன்ஸ் ஆச்சரியப்படுவாங்க. ரொம்ப மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும். சரி நீ வந்து வளவளன்னு பேசாம நீ வந்து பிரிக்க ஆரம்பிக்கலாம்.
சரி என்னன்னாலும் சொல்லிக்கோ.
தெரியுமா?
ஆனா ஏதாட்டி இல்லைன்னா தான் இருக்கு.
இருக்கும் இருக்கு. அது எப்படி இல்லாம இருக்கும்? லூசாட் நீ இல்லாம கொடுக்கறதுக்கு நான் என்ன முட்டாளா?
அது இத்தனை நீ பண்ணாலும் பண்ண, நீ வீடியோ எடுக்க இல்லாம இருந்தா கூட நான் நம்பலாம். சரி ஏதாட்டி பண்றேன். நீ வீடியோ எடுக்க பத்தி அப்ப அது வந்து பொய்யாதான் இருக்கும்.
அது எப்படி பொய்யா இருக்கும்?
கார்டு மாதிரி இருக்கு.
காடு மாதிரி இருக்கா? ஃபர்ஸ்ட் உள்ள பிரிக்காம ஃபர்ஸ்ட் பிரிச்சு காமி.
ஃபுல்லா பிடிச்சிட்டு வா.
நம்ம ஃபுல்லா பிரிக்கணும், ஃபுல்லா பிரிக்க கூடாதா? என்னம்மா கேள்வி கேட்க?
நான் தான் ஃபர்ஸ்ட் பாப்பேன்.
சரி நீ தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். உனக்கு தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட், நீ தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் லைட்டை திறந்து பார்க்கணும், ஃபுல்லா திறந்துடக்கூடாது. லைட்டை திறந்து பார்க்கணும். அதுக்கு லைட்டை திறந்ததுக்கு அப்புறம் தான் உன்னோட கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் மட்டும்தான் இதை நான் ஃபுல்லா பிரிக்க விடுவேன்.
சரி இந்தா
சரியா? ஃபர்ஸ்ட் இதை காமிச்சிரு. அப்படி இல்லை என்ன இருக்குன்னு நினைக்க?
கோல்டு தான் கண்டிப்பா கோல்டு தான்.
கோல்டு தான் இருக்குமா? இப்ப நம்புறியா கோல்டு இருக்குன்னு?
ஏன்னா இப்படி அட்டைப்படிலாம் யாரும் சும்மானா கடையில கொடுக்க மாட்டாங்க. இதாக வச்சுக்கோங்க அப்படின்னு. இதெல்லாம் நாட்டு பொருளை கடையில ஃபேன்சி ஸ்டோர் அங்கெல்லாம் கிடைக்கிறது கண்டிப்பா கோல்டு.
சரி கோல்டு தான் இருக்கும்னு நினைச்சிட்டேன். இப்ப மட்டும் நான் உனக்கு சத்தியம் பண்ணது ஞாபகம் இருக்கா?
எதுவும் சொல்லல, கோல்டு அது மட்டும் நான் இருக்கு. நான் வந்து நிறைய கேட்டுட்டே இருப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று கேட்பேன்.
ஆ
அப்படிங்கிறப்போ எனக்கு கெஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா கோல்டு கண்டிப்பா
சரி நீ லைட்டா ஃபர்ஸ்ட் பிரி, அதுக்கப்புறம் நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
பிரிச்சுட்டா
ஆ
ஏ இருங்கப்பா,
ஏ பிக்கா பிக்கா ஒரு சரி ஒரு ஒரு கேட்க கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
என்ன உடனே இது பண்ணிட்டீங்க?
நான் நான் சத்தியமான ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கப்புறம் நீ ரீப்ளே பண்ணிட்டு நீ நான் உனக்கு கொடுப்பேன். ஏன்னா இப்போ வந்து நான் வெடிலாம் வெடிச்சிருக்கேன் பத்துல, வெடிலாம் வெடி சதுரி போய் கிடக்கு.
ஆமா
இப்போ வந்து நான் ஒரு கேள்வி கேட்கேன், என்னதான் இருக்கும்?
இவ அது கோல்டு தான், கன்ஃபார்ம்.
கோல்டு தானா? கன்ஃபார்ம் தெரியுமா?
ஆ
கன்ஃபார்ம் தெரியுமா? கோல்டு தானே?
ஆமா.
நல்லா தெரியும் முன்னாடி.
ஆ
சரி கண்டுபிடிச்சியம்மா.
பாக்கட்டா?
ஸ்லோமா ஸ்லோமா தர பாரு, நம்ம மக்களுக்கு காட்டு. ஆ
நான் ஃபர்ஸ்ட் பாக்கட்டா, அவங்க பாக்கட்டுமா?
ஆ அவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கட்டும்.
அவங்க ஃபர்ஸ்ட் பாக்கட்டும்.
ஆ இவங்க ஃபர்ஸ்ட் பார்க்கட்டும். ஆ நம்ம மக்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கட்டும்.
நீங்க கேட்கவா வருது.
ஆ ஆ ஓப்பன் பண்ணுமா?
ஓபன் பண்ணட்டா? ஏவே இல்லன்னு வச்சுக்கோயே, டப்பா மூஞ்சிக்கு பறக்கும்.
ஏ லூசு எதுக்குண்டி ஓப்பன் பண்ணு.
நான் கான்பிடண்டா பண்றேன், என்னை ஏமாத்திடாத சரியா?
சரி உன்னை எப்படியுமா ஏமாத்து லூசா பண்ணேன்னு.
நான் ஃபர்ஸ்ட் பாக்கட்டா?
ஆ நீயே ஃபர்ஸ்ட் பாரு. ஏ வேணாம் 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 வேணாம், நம்ம ஃபேன்ஸ் மட்டும் பார்த்ததுக்கப்புறம் நீ பார்க்கணும்.
ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோயே, இருக்கும் நம்பிக்கை, அதனால பாக்க.
சப்பா நீ பாரு, நீயே பாரு, நீ ஃபர்ஸ்ட் பாரு.
இல்ல இல்ல வேண்டாம், அவங்களுக்கு ஓபன் பண்ணட்டா?
ஆ சரிம்மா. ஆ ஓப்பன் பண்ணு. பத்தல ஃபேன்ஸ் பார்த்துட்டாங்க, எவ்வளோ பெரிய தங்கம் பார்த்தீங்களா? ஆ இப்போ நீ பாரு, இப்போ நீ பாரு.
பாக்கட்டா?
ஆ பாரு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
என்னம்மா மூஞ்சி வேற மாதிரி என்னடி?
ஒண்ணுமே இல்ல மச்சி, இப்படிலாம் இருக்கா சரியா? நீனு
ஜஸ்ட் பிராங்க் பண்ண, உன்னையும் மக்களையும் பிராங்க் பண்ண. எப்படி நம்ம பிராங்க்
இதுக்கு நீ சும்மா அதுக்கு அந்த அட்டைப்படியை பண்ணி எப்படி வாங்கணும் நீனு?
அட்டைப்பட்டு நம்ம டெக்னிக் இருக்குமா? எப்படி என்ன பிராங்க் பண்ண பத்தியா? உன்னையும் பண்ணிட்டு இது வந்து பிராங்க்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, வேற லெவல்ல பிராங்க் பண்ணிட்டேன். இதான் ஒரிஜினல் பிராங்க். எப்படி பயங்கரமா இருக்கா?
போமா நீ அங்க தூங்கு.
நீ என்ன நீ என்ன எதிர்பார்த்த? எதிர்பார்த்தா வீணா போயிட்டீங்கயோ.
உன்னால தலையில தான் நான் அடிச்சுக்கிறேன், போ அங்கிட்டு.
பயங்கரமாயிட்ட. பிராங்க் நல்லா இருந்துச்சா? இது ஒரு பிராங்க் டி, ஒரு பிராங்க் எப்படி நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கிராண்டா யோசிச்சிருக்கேன் பத்தியா, பயங்கரமா.
ஆமா நீனே கிழிச்ச இதுக்கெல்லாம் நீ வெடி வெடிக்கணும் அவசியம் போனா மெத்ததான் வேஸ்ட். இதை நான் தான் ஒதுங்க வைக்கணும்.
அதான் நானு அவன் வெடிய வர ஒழுங்கா அடிக்க அடிக்காம விட்டான், அங்கங்க அடிச்சிட்டான், உள்ள அடிக்காம.
ஆமா என்ன வேஸ்ட். என்ன
ஏடி இந்த பிராங்க் நல்லா இருந்துச்சு எப்படி ஆமாட்ட சொல்லு.
என் நம்பர் என்னை ரொம்ப ஏமாத்துறதுனால நல்லா இல்லை.
சரி ஒரே நிமிஷம் சரி, நான் ஃப்ரண்ட் கேமரா போட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ என்னுடைய குட்டிமாவையும் உங்களையும் பிராங்க் பண்ண. இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. குட்டிமா உனக்கு எப்படி இருந்துச்சு? ஆ
தூங்கி எழுந்திரிச்சோடனே நல்ல ஒரு செம்மையான கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட்டை வந்து யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க.
யாருமே இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க, கொடு கொடுத்துருக்க முடியாது.
என் ஃபேஸை பார்த்தா தெரியும் தூங்கி இருக்கிற அடையாளம். அதாவது கொஞ்சம் தூங்கி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு. தூங்கி தான் இருந்தேன் சத்தியமா. இவன் இப்படி கொடுத்து நல்லா நிம்மதியா தூங்கி இருக்கேன்.
நான் கரெக்டாக இவ தூங்கிட்டு இருந்தா தூங்கிட்டு இருந்தா என்னோட பையன் வந்து தொட்டில படுத்து கிடந்தா. நைஸா எங்க அம்மாவை கூட்டி பையனை கொண்டு போங்கம்மா, கொஞ்ச நேரம் பையன் கொண்டு போங்கம்மா கொண்டு போங்கம்மா சொல்லிட்டு எங்க அம்மா கொண்டு போக சொல்லிட்டேன்.
நான் என் மகன் நல்லா தூங்குவோம்.
ஏன்னா இப்ப வெடிலாம் வெடிப்பான் பயந்துடக்கூடாதுல்ல, அதனால கொண்டு போக சொல்லிட்டு அடி. ஆனா இவன் அதை கூட ஜஸ்ட் பண்ணல. இப்ப எந்திரிச்ச உடனே தம்பியை காணுங்க ஜஸ்ட் பண்ணல. ஆனா பாத்துருப்பா, இவ பாத்துருப்பா எப்படியும் எங்க அம்மா கொண்டு போயிருப்பாங்க.
என் தம்பி எங்கேயும் போயிருக்க மாட்டான், கூட தான் போயிருப்பான்.
ஏன்னா எப்பவுமே எங்க அம்மா அடிக்கடி எங்க அம்மா கொண்டு போவாங்க, அதனால வந்து இவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. சரி எப்படி பிராங்க் எப்படி இருந்துச்சு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரி, ரொம்ப ஒரு ஏமாத்தம்.
ரொம்ப ஏமாற்றம், ரொம்ப ஏமாற்றம்.
இது ஏமா இது ஏமாத்தின ஏமாத்தின தனமாலாம் இல்ல, சின்ன ஒரு பிராங்க் மட்டும் தான், மன்னிச்சுக்கோங்க.
எல்லாரையும் ஏமாத்திட்டான். இதுக்கு வந்து அவன் வந்து கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும். அதுக்குன்னு யாருமே வெடினா வெடிச்சப்போ நானா நம்பாம இருந்தேன்ப்பா.
ஏடி வெடியில ஆமா, பிராங்க்னா நம்புற மாதிரி இருந்தா பிராங்க், பயங்கர பிராங்க் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராங்க் பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நாம போய் சொல்றேன், ரொம்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. தூங்கி
கண்டிப்பா கண்டிப்பா உனக்கு நான் மாமா வாங்கி தரமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்புறம் ஒவ்வொரு வீடியோவும்
எனக்கு அழுக அழுகையா வருது.
நோட்டிபிகேஷன் வரும். Okay, bye bye.